அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டிமுலண்ட்டை நம்ம வந்து ச அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளோட உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலம் வந்து அடிக்கடி தூண்டப்பட்டு பட்டு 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 அது வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்துட்டு நம்ம என்ன தான் வந்துட்டு நம்ம வந்து அந்த ஸ்டிமுலண்ட் எடுத்தாலும் அது வந்துட்டு ஒரு மந்தமான நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அப்படியே படிப்படியாக அப்படியே இறங்கி போய் ஃபிசிக்கல் டீஜென்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடல் வந்துட்டு நல்ல ஒரு முறையில் செயல்படுறதுக்கான ஒரு நிலைமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க அந்த புக்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்து சொல்கிற ஒரு விஷயம் வந்துட்டு காண்டிமெண்ட்ஸ். காண்டிமெண்ட்ஸ்னால் என்னென்னா சுவையூட்டிகள். சுவையூட்டிகள் நம்ம சமைக்கிற சமையலில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சுவையூட்டிகள் இல்லாமல் நம்ம வந்துட்டு சமைக்கவே மாட்டோம். ஸோ இங்கே அவங்க வந்து சமை ச சுவையூட்டிகளாக என்னென்ன சொல்கிறாங்கன்னா கடுகு, மிளகு, ஸ்பைசஸ் அப்படின்னா நம்ம கரம் மசாலா அந்த மாதிரி சி சின்னமன், மல்லித்தூள் அதெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அடுத்து பிக்கல்ஸ், ஊறுகாய், ஊறுகாயையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு இதில் சேர்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து அன்றாடமாக, அதாவது தினைக்கும் நான் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கணும். இதாவது ஃபோன் இருக்காங்களே, ஆ ஏன் கால் ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால வந்துட்டு நம்மளுடைய வயிற்றுக்கும் வந்து பிரச்சனை. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ரத்தம் வந்துட்டு தூய இது இம்பியூராக இருக்குது, அதாவது அழுக்கான நிலைமை, அதாவது தூய்மையற்றதாக இருக்கிறது அப்படின்றாங்க. இதை நம்ம அதிகமான நல அளவில் நம்ம எடுத்துக்கிறதுனால வந்துட்டு நம்மளுடைய நரம்பு மண்டலமும் வந்துட்டு பாதிக்கப்படுது. அதாவது ஒரு எக்ஸைட்டான ஸ்டேட்டில் வந்துட்டு ஒரு ஒரு பர்டிகுலர் டைமுக்கு எக்ஸைட்டான ஸ்டேட்டில் இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்துட்டு இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதை நம்ம அந்த அந்த எக்ஸைட்டான ஸ்டேட்டையே நம்ம வந்துட்டு விரும்புகிறனால மீண்டும் மீண்டும் வந்து நம்ம இந்த சுவையூட்டிகளை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறதுனால முன்னாடியே நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு எக்ஸைட்டான ஸ்டேட்டில் இருந்துகிட்டே இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு கிராஜுவலாக வந்துட்டு அது கம்மியாகிட்டே போய் நம்மளுடைய நரம்பு மண்டலத்திலே பாதிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது இல்லாமல் அது ஒரு கிரேவிங்கை வந்து மீண்டும் மீண்டும், அதாவது நம்ம அதை சாப்பிட்டு சாப்பிட்ணும், இன்னும் நிறைய நிறையா இன்னும் இப்போ நிறையா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணால் வந்துட்டு இன்னும் நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சுவைக்காண்டி நம்ம வந்து நம்ம உணவை எடுக்க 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 நமக்கு வந்துட்டு நம்ம செரிமான மண்டலத்துக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் முக்கியமான ஒரு பாதிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுவையூட்டிகளுக்கு அடுத்து அவங்க வந்து சொல்கிறது அடுத்த ஒரு உணவு வகை வந்து டீ காஃபி. டீ காஃபி வந்து நம்ம இப்போ வந்து யாரும் அவ்வளோவா எடுக்கிறதில்ல. அது வந்து நம்ம வந்து தேவனுக்கு வந்து நம்ம வந்து க நன்றி செலுத்துவோம். டீ காஃபி குடிக்கிறதுனாலையும் வந்துட்டு, அதாவது எல்லாருமே வந்துட்டு ஒரு டயர்டாக இருக்கிற நேரத்தில் வந்து டீ காஃபி குடிப்போம். ஸோ அந்த ட குடிக்கிறதுனால வந்துட்டு நம்ம வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகுது. அது எப்படி ஆகுது, அதனுடைய இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து ஒரு போன மாதம் வந்துட்டு நம்ம அந்த திருமறை பெருவிழாவில் போயிருந்தப்போ ஒரு டாக்டர் வந்து சொன்னாங்க. அது எப்படி எந்த ஒரு மெக்கானிசமில் வந்து அது இது இதாகுது, நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் நம்மளை ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்க விடாமல் மீண்டும் மீண்டும் வந்து நம்ம உடம்ப வந்துட்டு அது வந்துட்டு ஹைப்பர் இதாகவே இது வச்சு நம்மளை வந்துட்டு அந்த ரெஸ்ட் எடுக்கணுன்ற நம்ம செல்ஸை வந்துட்டு அது டேமேஜ் பண்ணி விடுது அப்படின்றத நம்ம வந்து அந்த திருமறை இதில் பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து டொபாக்கோ. டொபாக்கோனா புற்று இது புகையிலை. புகையிலை வந்துட்டு நம்ம எந்த ஃபார்மில் எடுத்தாலும் வந்துட்டு நமக்கு வந்து ஆபத்து. இன்னொரு விஷயம், நம்ம காரமாக நம்ம மீண்டும் மீண்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம வாயில் வந்துட்டு இருக்கிற அந்த டேஸ்ட் பட்ஸ் வந்துட்டு சீக்கிரமாக அழியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நம்ம ஒரு ப்ரொலாங்டான டைமில் எடுக்கிறதுனால வந்துட்டு எரித்ரோப்ளக்கியா இல்லை லூக்கோப்ளக்கியா அப்படின்ற ஒரு ஒரு அல்சர் மாதிரியான ஃபார்மேஷன் வந்து இதாகுது. அது வந்து என்னன்னா ஒரு ப்ரீ மேலிக்னன்ட் டிஸார்டர். அதாவது அந்த அந்த ஒரு அல்சருங்கிறது வந்துட்டு பிற்காலத்தில் வந்துட்டு ஒரு புற்றுநோயாக மாறுறதுக்கான ஒரு வாய் வாய்ப்பும் இருக்குது. ஸோ அடுத்து இந்த டொபாக்கோ. டொபாக்கோ வந்துட்டு நம்ம வந்து புகையிலையாவோ இல்லை வந்து சிகரெட்டாவோ எடுக்கிறதுனால வந்துட்டு இந்த ஒரு எக்ஸைட்டான ஒரு மூமெண்ட்டுக்கு நம்ம போயிட்டு அதனால ஒரு அடிக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம வாயில் வந்துட்டு ஓரல் சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு ஒரு ஒரு நிலைமை வருது. அது என்னன்னா வந்துட்டு நம்ம செல் லெவலில் வந்துட்டு இந்த இது வந்துட்டு கொலாஜினை வந்துட்டு நிறையா ஃபார்ம் பண்ண வச்சு ஃபைப்ரோபிளாஸ்ட்டை வந்து கொலாஜின்ஸை நிறையா ஃபார்ம் பண்ண வச்சு இதனால் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா நம்ம வாயை வந்துட்டு யூஸ்வலாக எல்லாருமே அவங்களோட கையில், அதாவது நம்ம வாய் எவ்வளோ ஒரு லிமிட் இருக்குன்னா நம்ம நாலு விரல் வந்து நம்ம வாயில் வச்சோன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து வாயை திறக்கணும். அதுதான் வந்து நார்மலான ஒரு இது. அது வந்துட்டு நம்ம இந்த இது எடுக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சுற்றி இருக்கிற இந்த சீக் மசில்ஸ் வந்துட்டு வந்து ஃபுல்லாக டைட்டன் ஆகி ட்ரிஸ்மஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது டைட்டன் ஆகி நம்மளால் சரியாக மூவ்மெண்ட் கொடுக்காம போக முடியும். ஸோ அப்போ வந்துட்டு நம்மளால் இது பண்ணுறதுனால வந்துட்டு சரியாக சாப்பிட முடியாமலும் சரியாக பேச முடியாமலும் நம்மளால் கடித்து சாப்பிட முடியுங்கின்ற உணவுகளை சரியாக சாப்பிட முடியாமலும் போகுது. இது வந்து ப்ரொலாங்டான டைமில் இது பண்ணுறதுனால. அதுவும் இல்லாமல் நமக்கு வாய்க்கும் காதுக்கும் வந்துட்டு ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது பேர் எஸ்டேஷன் டியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டியூப் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நம்ம மசில்ஸ்லாம் வந்து டைட்டன் ஆகிட்டே போகிறதுனால வந்துட்டு அந்த டியூபும் வந்துட்டு நல்லா அமுங்கி கடைசியில் நமக்கு காது கேட்காத ஒரு நிலைமை கூட போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்துட்டு அந்த அவங்க வந்து அந்த அவங்க நாட்டில் வந்துட்டு இந்த ஆப்பிள் சிடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அதுவுமே கூட வந்துட்டு ஒரு எக்ஸைட் பண்ணுறதான ஒரு விஷயந்தான் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஆப்பிள் சிடர் வந்துட்டு அங்கே வந்துட்டு அன்றாட வாழ்க்கையில் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த நாட்டில் வந்து அவங்க நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிடருங்கிறது வந்துட்டு அதுவுமே வந்துட்டு ஒரு ஸ்வீட்னரான ஏஜென்ட்டு, அதுவும் ஒரு க கைண்ட் ஆஃப் ஒரு சுவையூட்டிகள் தான் அப்படின்னு அவங்க வந்து அதை வந்து அட்ரஸ் பண்ணி அது வந்துட்டு அவங்க என்ன மாதிரியான ஆப்பிள்ஸ்லாம் வந்து அவங்க எடுத்து யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது, அது வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாய்ஸ்னஸான ஒரு விஷயமா தான் மாறும் அப்படின்னு வந்து எலன் ஜி ஒயிட் அம்மையார் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஆல்கஹால். ஆல்கஹால் வந்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு பைபிளில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு லிமிட்டேஷன்ஸ் மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ரொம்ப வலியில் வந்துட்டு இருக்கவங்க வந்துட்டு வேணுன்னா வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு இருக்குது. ஆனால் அதை மீறி வந்து நம்ம வந்துட்டு நம்ம வந்து துக்கமாக இருந்தாலும் இது பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருந்தாலும் வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக இந்த பத் சாப்டரை முடிக்கிறப்ப வந்துட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்லி அவங்க வந்து முடிச்சிருக்காங்க. இது நான் இங்கிலீஷில் வாசிச்சுட்டு நான் தமிழில் சொல்கிறேன். Temperance reformers have a work to do in educating the people in these lines. Teach them that health, character and even life are endangered by the use of stimulants which excite the exhausted energies to unnatural spasmodic action. அதாவது நம்ம இப்போ இதை வந்து நமக்கு இந்த இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங் இந்த புக்கை படிக்கிறவங்க வந்துட்டு வந்துட்டு ச வந்து எல்லாருக்கும் வந்துட்டு நம்ம வந்து சொல்லணும், நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் சொல்லணும், நம்ம சபையில் இல்லாதவங்களுக்கும் வந்துட்டு நம்ம இதை போய் சொல்லி நமக்கு அதனால் நமக்கு ஆரம்ப காலத்தில் நமக்கு நல்லதாக தான் இருக்கும். ஆனால் போக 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 நம்மளோட உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, நம்மளோட ரத்தத்தில் வந்துட்டு என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களையும் மாற்றணும் அப்படிங்கிறத வந்து கடைசியாக இந்த சாப்டரை முடிக்கிறப்ப அவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு வா வசனம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் வசனம் ஒன்றாம் ஒன்று.
திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமிலி அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. ஸோ நம்ம ஞானவானாக இருக்கணும்னா நம்ம வந்து கடவுளோட வழியில் இருக்கணும். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டிமுலன்ஸ் அண்ட் நார்காட்டிக்ஸ், அதாவது மதுபானம் மட்டும்தான் எடுத்தால் மட்டும்தான் வந்து தப்பு அப்படின்னு இல்லை. நம்ம வந்துட்டு இந்த சுவையூட்டிகளை வந்துட்டு அதிகமான அளவில் நம்ம வந்து நம்ம உணவுகளில் எடுத்துக்காமல் இருக்கிறதுனாலையும் நம்ம வந்து ஞானவான்களாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீதிமொழிகள் இருபத் இருபத்தி மூணு வசனம் ஒன்று ரெண்டு, நீ ஒரு அதிபதியோட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாக கவனித்து பார், நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையில் கத்தியை வை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போஜ போஜன பிரியராக நம்ம எப்படி மாறுறோம்? மெயினாக இந்த நம்ம இந்த சுவையூட்டிகளை வந்து அதிகமான முறையில் நம்ம பயன்படுத்துகிறனாலையும் தான் இருக்கிறோம். அதனாலையும் கூட நம்ம ஒரு போஜன பிரியராக நம்ம மாறுறோம். ஸோ இது வந்துட்டு ஆவிக்குரிய விஷயத்துலேயும் வந்துட்டு கள்ள கள்ள தீர்க்கதரிசனம் வந்து நமக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்துட்டு நமக்கு நல்லதாக சொல்கிறாங்களே, நமக்கு வந்துட்டு நம்மளை வந்து ஹர்ட் பண்ணாத மாதிரியும் நமக்கு வந்து சொல்லித் தராங்களே அப்படின்ட்டு நம்ம வந்து வழி விலகி போகாமல் உண்மையான ஒரு சத்தியத்தை நம்ம கேட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து நல்வழியில் நடந்து பிறருக்கும் நம்ம வந்து இந்த சத்திய உண்மையான சத்தியத்தை நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்லி நம்மளும் பயன்படுவோம். ஆமென்.